வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். பல வருஷமா ஜோசியம் பார்த்துட்டு இருக்கிறவா எல்லாருக்குமே ஒரே ஒரு கேள்விதான் மனசுல இருக்கு. என்னடா இது, இவா சொல்ற கெட்டது உடனே நடந்துடுறது, ஆனா நல்லது சொன்னா அது நடக்கவே மாட்டேங்கிறதே, அது ஏன் அப்படிங்கிற கேள்விதான். சில பேர் மனசு வெறுத்து போய் என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு கூட சொல்றா. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசுதான், கடைசி வரைக்கும் பாருங்கோ, கமெண்ட்ஸை சொல்லுங்கோ. மாறுபட்ட கருத்தா இருந்தாலும் மறக்காம பதிவு பண்ணுங்கோ. பணமழை கொட்டுன்னு சொல்றோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொட்டாது. அம்பானிக்கு கோடி கோடியா கொட்டும், சில பேருக்கு லட்ச லட்சமா கொட்டும். நம்மள மாதிரி இருக்கிறவாளுக்கு ஆயிரம் ஆயிரமா கொட்டலாம். இது வரைக்கும் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா விழுந்த பிச்சைக்காராளுக்கு பத்து ரூபா பத்து ரூபாயா விழலாம் தட்டில். யார் யாருக்கு அவளோட லெவலுக்கு அவளோட முயற்சிகளுக்கு தகுந்த மாதிரி பணமழை கொட்டும். நல்ல பலன்கள் எல்லாருக்கும் எப்பவும் நடக்கிறதில்ல. விடாமுயற்சி இருக்கணும். அதே சமயம் கிரகங்கள் எல்லாமும் சாதகமாக இருக்கணும். நேரம் காலம் எல்லாமே கூடி வரணும். அப்படி வந்தாதான் நம்மளுக்கு நல்ல பலன்கள் சக்சஸ் ஆகும். வயல்ல ஏறு உழுது நாற்று நெட்டு தண்ணி பாய்ச்சி எல்லாம் பண்ணினாதான் தைல அறுவடை செய்ய முடியும். அது மாதிரி கிரகங்கள் சாதகமாக இல்லாத பொழுது முயற்சி செஞ்சு அது பயனளிக்காம இருக்கிறவாளுக்கு தான் கிரகங்கள் சாதகமாக வரும்பொழுது அதிக பலனை கொடுக்கும். முயற்சியே பண்ணாம சோம்பேறித்தனமாக இருக்கிறவாளுக்கும் எப்பவும் நெகட்டிவாகவே திங்க் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கும் கிரகங்கள் சாதகமாக இருக்கும் பொழுதும் ஒரு பலனும் கொடுக்காது. இப்போ உதாரணமா எடுத்துக்கோங்களேன், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றோம். யாருக்கு கிடைக்கும்? கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு இப்போ கிரகங்கள்லாம் சாதகமா இருக்கு, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றோம். ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி கமெண்ட்ஸ்ல துலாம் ராசிக்காராளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்கீங்களே, எனக்கு ஏன் குழந்தை பிறக்கல அப்படின்னு கேட்டா நீங்கெல்லாம் சிரிப்பேலா மாட்டேலா? இத்தனை நாளா பல வருஷமா முயற்சி பண்ணி கால நேரங்களும் சரியா வந்து கிரகங்களும் சாதகமா இருந்தா மட்டும்தான் நல்ல பலன்கள் பலிக்கிறது. கெட்ட பலன்கள் பலிக்கிறதுக்கு நேரமோ காலமோ கிரகங்களோ நல்ல இடத்துக்கு வரணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை இல்லையா? அதனாலதான் கெட்ட பலன்கள் உடனே பழிச்சிடுறது. கெட்ட பலன்கள் அப்படி இல்லை. ஒரு புயல் அடிச்சா வேலை பார்த்தவனும் வயக்காட்டில் இறங்கி வேலை பார்த்தவன், முயற்சி பண்ணினவன் எல்லாருக்குமே ஒரே அடியாக அடிச்சுன்னு போயிடும். அந்த மாதிரி தான் கெட்டது ஈஸியாக எல்லாருக்கும் எப்பவும் எந்த நேரத்துலையும் நடந்துடுறது. நல்லது பண்ணுறதுக்கு தான் நல்லது பண்ணுறதுக்கும் கஷ்டம், நல்லது நடக்கிறதும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கெட்டது ஏன் உடனே நடக்கிறது, அதுவும் எல்லாருக்கும் நடக்கிறது அப்படின்னா, கெட்டது நடக்கிறதுக்கு நேரமோ காலமோ கிரகங்களோ நல்ல நிலைமையில இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இது ஒரு புயல் மாதிரி தான். இதில் முயற்சி பண்ணி பாடுபட்டு வேலை செஞ்சவனும் ஒன்று தான், வேலையே செய்யாமல் சும்மா இருக்கிறவனுக்கும் ஒன்று தான். புயல் அடித்தா எல்லாருக்கும் ஒரே பலன் தானே தர்றது, அந்த மாதிரி தான். இப்போது நான் ஒரு அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸையும் சொல்லுங்கோ, பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ பாருங்களேன் சார், முப்பது நாள் வேலை பார்த்தா தான் முப்பத்தொன்னாந்தேதி சம்பளம் கிடைக்கிறது. ஆனால் செலவு அப்படி இல்லையே, முப்பத்தோரு நாளும் செலவு தானே இருக்குது, மாதம் முழுக்க செலவு தானே இருக்குது. அந்த மாதிரி தான் நல்லதுங்கிறது எப்போவோ ஒரு தரம் நடக்கும், கெட்டதுங்கிறது எப்போவுமே நடந்துட்டுருக்கும். இப்போ பாருங்களேன் சார், முப்பது நாள் வேலை பார்த்தா தான் முப்பத்தொன்னாந்தேதி சம்பளம் கிடைக்கிறது. ஆனால் செலவு அப்படி இல்லையே, முப்பத்தோரு நாளும் செலவு தானே இருக்குது, மாதம் முழுக்க செலவு தானே இருக்குது. அந்த மாதிரி தான் நல்லதுங்கிறது எப்போவோ ஒரு தரம் நடக்கும், கெட்டதுங்கிறது எப்போவுமே நடந்துட்டுருக்கும்.